வணக்கம், Focus Channel உக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு டாபிக் வந்து Epidemic Diseases Act eighteen ninety seven, தொற்றுநோய் சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு மற்றும் இப்போதைக்கு அரசாங்கத்தினாலையும் மக்களாலையும் அதிகம் பேசப்படுகிற செயல்படுத்தப்படுகிற Lockdown, Curfew மற்றும் one forty four, section one forty four இதுங்களை பற்றி நம்ம பேச இருக்கிறோம். இந்த தொற்றுநோய் சட்டம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழுங்கிறது மும்பாயில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் பிளேக் நோய் வந்தபோது இந்த சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, எந்த தனிநபரையும் பரிசோதிக்கலாம், ஷிப்பு கப்பல்களை பரிசோதிக்கலாம், விமானங்களை பரிசோதிக்கலாம். இதை நடைமுறைப்படுத்துவதற்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், விதிகளை நடைமுறைகளை உரிய அதிகாரிகள் அரசு ஏற்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறத அந்த சட்டத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த சட்டத்தில் வந்து நடைமுறைப்படுத்துவதில் டிஸ்ஒபீடியன்ஸ், யார் சரியாக அந்த சட்டத்தை மதிக்கவில்லையோ, அந்த சட்டத்துக்கு உத்தரவு ஒத்துழைப்பு தரவில்லையோ அவர்களை தண்டிப்பதற்காக இந்திய தண்டனை சட்டத்தில் நூற்றி எண்பத்தி எட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆறு மாத தண்டனை இவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், அல்லது அபராதம் விதிக்கலாம், அல்லது இரண்டும் விதிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த தொற்றுநோய் சட்டம் ஏன் இப்போதைக்கு பேசுகிறோம்னா, இந்த கொரோனாங்கிற ஒரு நோய் இப்போ வந்த பிறகு தமிழ்நாடு அரசு, இந்திய அரசு, மற்ற மாநில அரசுகள் எல்லாமே வந்து Lockdown அறிவிக்கிறாங்க. முடக்கம் முடக்கம் செய்வது, எல்லாருடைய செயல்களையும் முடக்கம் செய்வது. ஏன்னா எல்லாருமே சேர்ந்து கூட்டம் கூட்டமாக போயிட்டுருக்க போது இந்த தொற்று நோய்கள் அதிகமாகுது. இவங்கக்கிட்ட பக்கத்தில் ப உறவுகளை பரிமாறுவதனால வந்து தொற்று நோய் அதிகமாகுது. இந்த சூழ்நிலைகளை தடுக்கிறதுக்கு தான் என்ன செய்யணும், அரசாங்கம் வந்து Lockdown அறிவிக்கிறாங்க, முடக்கம் செய்கிறாங்க. இதெல்லாம் நடக்குது. இந்த முடக்கம் செய்யறதுல இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிற விஷயம் வந்து section one forty four of C R P C, பிரிவு நூற்றி நாற்பத்தி நாலு குற்றவியல் நடைமுறைகள். அது முக்கியமான பிரிவு. அது நா நார்மல் சூழ்நிலைகளோட சாதாரண சூழ்நிலைகளில் சாதாரண மக்கள்களாலும் அதிகமாக பயன்படுத்துகிற சொல். என்ன அது என்னுடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அரசாங்கம் வந்து எங்கேயோ நியூசன்ஸ் வரும், ஒரு குறிப்பிட்ட பகுதியில் நியூசன்ஸ் வரும், பிரச்சனைகள் வரும், மத கலவரம் வெடிக்கும், அல்லது ஜாதி கலவரம் அதிகமாகும், பல போராட்டங்கள் அதிகமாகும். இந்த சூழ்நிலைகளில் அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, உரிய அதிகாரிகள், காம்பீட்டன் அத்தாரிட்டி, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த நூற்றி நாற்பத்தி நாலை ப்ரொமல்கேட் பண்ணுறாங்க, உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. இந்த உத்தரவை பிறப்பிப்பதன் மூலம் என்ன செய்கிறாங்கன்னா, மக்களுடைய சேஃப்டி, ஹெல்த்து, பாதுகாப்பு, சுகாதாரம் போன்ற விஷயங்கள்லாம் உறுதிப்படுத்தப்படுகிறது. இப்போ இந்த சட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பிரிவின்படி என்ன பார்த்தீங்கன்னா, யாராவது நாலு பேருக்கு மேலே கூடுனாக்கா அது தவறு, அவங்க மீது நடவடிக்கை எடுக்கலாம், அவங்கள அரெஸ்ட் பண்ணலாம். இது மாதிரி இந்த விஷயங்கள் வந்து நூற்றி நாற்பத்தி நாலில் பேசப்படுகிறது. இந்த நூற்றி நாற்பத்தி நாலு ஏன் இப்போ பேசுகிறோன்னு கேட்டிங்கன்னா, Lockdown விஷயங்கள்லையும் இது ஒரு சின்ன லெவலுக்கு இதோடு தொடர்புடைய செக்ஷனாக இருக்கிறதுனால இது பேசணும். இப்போ Lockdown னா என்ன அப்படின்னாக்கா, என்டையராக நம்ம வந்து இப்போ கடைகளை முடக்கம் செய்வது, ஆட்களுடைய டெய்லி வாழ்க்கையில், தினந்தோறும் வாழ்க்கையில் நட தேவையானதை தவிர அதிக அளவுக்கான சில நடைமுறைகளை குறைப்பது, இதையெல்லாம் செய்கிறது தான் Lockdown. இந்த Lockdown பார்த்தீங்கன்னாக்கா சட்டத்தில் இந்த வார்த்தைகளில் இது பற்றி விளக்கங்கள் இல்லை. ஆனால் இந்த Lockdown எதுக்காக செய்கிறோன்னு கேட்டிங்கன்னா, இந்த தொற்று நோயை வந்து தடுக்கிறதுக்காக இந்த Lockdown ஐ பண்ணுறோம். இந்த தொற்று நோயை தடுக்கிறதுக்கு Lockdown எந்த அளவுக்கு உதவும் அப்படின்னு கேட்டோம்னாக்கா, மெடிக்கலாக பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸோட அட்வைஸு, டாக்டர்ஸ் கண்டு கொடுக்குற மாத்திரைகள் அல்லது வந்து டாக்டர்ஸ் கொடுக்குற மருந்துகள், இதெல்லாம் வந்து தனிப்பட்டதாக நம்மளை குணமடைய செய்யும். ஆனால் இவங்க வந்து கட்டுப்படாமல் இருக்கிற சூழ்நிலையில் இந்த தொற்று நோய் அதிகமாகும் அப்படிங்கிறது என்ன, police led lockdown. Police led Lockdown னா police என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் இத்தனை மணிக்கு வரக்கூடாது அல்லது இந்தந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, எசென்ஷியல் சர்வீசஸ்லாம் இயங்கும், அவசியமான பொருள்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு கிடைக்கும், இந்த சமயத்தில் Lockdown கண்டினியூ ஆகும் அப்படின்லாம் சொல்லி Lockdown சொல்கிறாங்க. இந்த Lockdown ஐ வந்து நடைமுறைப்படுத்துறதுல எது உபயோகரமாக எந்த செக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்திய தண்டனை சட்டம் இரநூத்தி அறுபத்தொம்போதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நெக்லிஜென்ட், யாரோ ஒரு நபர் என்ன செய்கிறாரு, இவருக்கு இந்த நோய்களை பற்றி எதையுமே விழிப்புணர்வை கண்டுக்காமல் கவலைப்படாமல் அதை ச இந்த ச கவலை எந்த அரசனுடைய நெறிகளை எல்லாம் வந்து மதிக்காமல் ரொம்ப நெக்லிஜென்ட்டாக இருக்கிறவருக்கு என்ன செய்யலான்னா ஆறு மாதம் தண்டனை கொடுக்கலாம், அபராதம் விதிக்கலாம், இரண்டும் கொடுக்கலாம் அப்படிங்கிறத இரநூத்தி அறுபத்தி ஒம்பது ஐபிசி இல்லை தெரிவிச்சிருக்காங்க. இரநூத்தி எழுபதில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஐபிசியில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்திய தண்டனை சட்டத்தில் இரநூத்தி எழுபதில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு நபர் தெரிந்தே எனக்கு அந்த டிசீஸ் இருக்குது அப்படின்னு தெரிந்தே கவலைப்படாமல் ஸ்ப்ரெட் பண்ணுற விஷயம், மற்றவர்களுக்கு இது போனால் கவலை இல்லை அப்படிங்கிற நபர் இருந்தாங்கன்னா, இது வந்து malignant act likely to spread infectious disease to affect human, ஹியூமனை அஃபெக்ட் பண்ணுற மாதிரி தெரிஞ்சே தனக்கு இருக்கிற டிசீஸை கவலைப்படாமல் ஒருத்தர் ஸ்ப்ரெட் பண்ணார்னா அவருக்கு ஆறு இரண்டு வருஷ ஜெயில் தண்டனை கொடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த சட்டத்தில் சொல்லியிருக்காங்க, இந்த பிரிவில் சொல்லியிருக்காங்க. இரநூத்தி எழுபத்தி ஒன்றில் ஐபிசியில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திய தண்டனை சட்டம் இரநூத்தி எழுபது பிரிவில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, எழுபத்தி ஒன்றில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, யார் குவாரண்டைன், குவாரண்டைன்கிறது அவங்களையே தனிமைப்படுத்தி கொள்வது, இது வந்து ஒரு சஸ்பெக்ட் இவருக்கு இருக்கலாம் அப்படிங்கிறது. இதை யார் ஃபாலோ பண்ணலையோ, யார் வந்து சரியாக பின்பற்றவில்லையோ அவங்களுக்கு வந்து ஆறு மாத தண்டனை கொடுக்கலாம் அல்லது அபராதம் விதிக்கலாம் அப்படிங்கிறது இது சொல்லியிருக்காங்க. இப்போது அதுக்கு அடுத்தபடியாக Curfew க்கு வரோம். Curfew, ஊரடங்கு. ஊரடங்குங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, வீட்டை விட்டே வெளில வரக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த சட்டத்தோட நோக்கம், இந்த Curfew வோட ஊரடங்கு சட்டத்தோட நோக்கம். ஆனால் இந்த Curfew ங்கிறது கூட சட்டத்தில் அதிகமாக பய சட்டத்தில் பயன்படுத்தப்படலை. ஆனால் எக்ஸிக்யூட்டிவ் அத்தாரிட்டி தன்னுடைய பவருக்கு உட்பட்டு இந்த ஆர்டரை போடுறாங்க. எக்ஸிக்யூட்டிவ் அத்தாரிட்டினா யார் வந்து நிர்வாகத்தில் இருக்காங்களோ அவங்களுடைய வசதிக்காக இந்த சட்டத்தை வந்து நம்ம போட்டால் தான் இவங்கள சரி பண்ண முடியும் மக்களை அப்படிங்கிறது போது என்ன பண்ணாங்க, Curfew ங்கிறத இம்போஸ் பண்ணுறாங்க. மக்களிடத்துல நீங்கள் வெளியே வரக்கூடாது, எசென்ஷியல் ஐட்டத்துக்காக கூட நீங்கள் வரக்கூடாது அப்படிங்கிற Curfew, இந்த டயத்தில் இந்த டயம் வரைக்கும் நீங்கள் வரக்கூடாது, இந்த நேரங்களில் நீங்கள் வெளியில் வரக்கூடாது இந்த அப்படிங்கிறத இம்போஸ் பண்ணுறாங்க. இந்த Curfew ங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ரிஞ்சன்ட் ஆக்ஷன், நூற்றி நாற்பத்தி நாலை விடவும் கொஞ்சம் வந்து மிக கடுமையான சட்டம். இந்த கடுமையான சட்டத்தை போட்ட பிறகு அதுக்கு அடுத்தது யாருக்கு வந்து இதை டிஸ்ஒபே பண்ணுறாங்களோ அவங்கள அரெஸ்ட் பண்ணுவாங்க, கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணுவாங்க. இதுதான் வந்து இப்போ நம்ம இதை பார்த்தது என்னன்னாக்கா, இந்த தொற்றுநோய் சட்டம், தொற்றுநோய் சட்டத்தின் அடிப்படையில் வந்து Lockdown ஐ பிறப்பிப்பது, Lockdown ஐ பிறப்பிப்பதனால அதை ஃபாலோ பண்ணாதவங்களுக்கு என்னென்ன வந்து செக்ஷன்ஸ் கீழே இவங்களுக்கு வந்து பெனல்ட்டி போடலாம், சென்டென்ஸ் இம்போஸ் பண்ணலாம், ஜெயில் தண்டனை கொடுக்கலாம், இப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இப்போ அதுக்கு அடுத்தது என்னன்னாக்கா, இவ்வளவெல்லாம் சட்டத்தினால வந்து போலீஸுக்கு நிறைய அதிகாரம் கொடுத்துருந்தாலும் அந்த அதிகாரத்தை எல்லாம் போலீஸ் வந்து ஆம்னிபொட்டன்ட் அப்சல்யூட் அத்தாரிட்டி முழு அளவுக்கு பெற்ற ஒரு ஏதேச்சகாரமாக நடந்து கொள்ளாமல் மக்களிடம் மனிதனாகவே நடந்து கொண்டு மனிதர்களை அந்தாண்ட பக்கம் போகிறவங்களை சட்டத்திற்கு இந்த பக்கமே அழைத்து செல்வது, சட்ட பக்கமே குறைந்தபட்ச விதிமீறல் செய்கிறவர்களை அதிகபட்ச விதிமீறல்கள் செய்யாமல் அவர்களை சட்டத்தினுடைய நண்பர்களாக மாற்ற வேண்டிய பொறுப்பு போலீஸுக்கு இருக்கிறது. அதனால் போலீஸ் வந்து மிகவும் மனிதாபிமானத்துடன் மக்களுடன் நடந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலையில் இந்த வீடியோவை உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மாறாமல் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.